அங்கே அந்த சிவன் கோவிலிருந்து நாகபாம்பு தனது வாயிலை பூவை கவ்விக்கொண்டு வந்து கடல் வழியாக மூலமூர்த்தியை போர்த்துகீசர்
போர்த்துகேயரின் இடித்தழிப்பு முயற்சியில் இருந்து இவ்வாலயம் எவ்வாறு பாதுகாக்கப்பட்டது? இத்தீவிலே வேறு என்ன வரலாற்று சிறப்புமிக்க ஆலயங்கள் உள்ளன? இது தொடர்பான விவரங்களை மிகவும் சுருக்கமாக இந்த காணொளியிலே பார்க்கலாம். என்னுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாட்டி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
வணக்கம் ஐயா.
வணக்கம்.
உங்களோட பேர் என்ன?
கோபாலபிள்ளை பாமதாசன்.
உங்களுக்கு இப்போ கிட்டத்தட்ட எத்தனை வயசு இப்போ?
எனக்கு இப்போ 74 வயசு.
நீங்க பிறந்து வளர்ந்தது எல்லாமே நயினாதீவு தான்.
நயினாதீவு. சப்த தீவுகளிலே நடுநாயகமாக விளங்குகின்றது நயினாதீவாகும். நாகபூஷணி அம்பாள் மிகவும் சிறப்பாக அடியார்களுக்கு அருள்பாலித்துக் கொண்டிருக்கிறது. போக்குவரத்தை பொறுத்த மட்டிலே இங்கே கடல் பாதை வழியாகத்தான் செல்ல வேண்டும். அரை மணித்தியாலத்துக்கு ஒரு படகு அனுப்பி கொண்டிருக்கிறார்கள்.
இவ் அம்மனுக்கு நாகமானது பூ கொண்டு வந்து வழிபடுவதாக நம்பப்படுகிறது.
நயினாதீவின் வடக்கு பக்கத்திலே அனலைதீவு, அங்கிருந்து சிவன் கோவில் ஒன்று உள்ளது. அங்கே அந்த சிவன் கோவிலிருந்து நாகபாம்பு தனது வாயிலை பூவை கவ்விக்கொண்டு வந்து கடல் வழியாக அம்பாளுடைய மூலஸ்தானத்தில் வைத்தது உண்மை. கிட்டத்தட்ட ஒரு 5 வருஷத்துக்கு முன்னர் அடியார்கள் கண்டிருக்கின்றார்கள். கரக்கடையில் அந்த பாம்பு தனது வாயிலை பூவை கவ்விக்கொண்டு கோயில் பக்கத்தால் வந்ததாகவும் அந்த ஐதீகம் உள்ளது. அது பக்கத்திலே 2 கல் இருக்கின்றது. அந்த கல்லிலே ஒன்று பாம்பன் கல், ஒன்று கருடங்கல். கருடங்கல்லிலே கருடனும் பாம்பு சுற்றி கல்லிலே பாம்பும் சுற்றியதாக இப்போ இன்றைக்கும் இப்போ நீங்கள் போனால் இங்கே பார்த்துக் கொள்ளலாம்.
மற்றும் இந்த கோயிலானது போர்த்துகீசரின் இடித்தளிப்பிலிருந்து பாதுகாக்கப்பட்டதாக கூறப்படுகிறது.
அம்மன் கோயிலுக்கு மேற்கு பக்க கடற்கரை பக்கத்திலே ஆலடியம்மன் என்று சொல்லப்படுகின்ற ஒரு ஆலயம் இன்றைக்கு கும்பாபிஷேகம் செய்து நல்ல பிரசித்தி பெற்ற ஆலயமாக திகழ்கின்றது.
இதுதான் அந்த நயினாதீவு ஸ்ரீ ஆலடி அம்மன் ஆலயம். இந்த கோயிலிலே அந்த வரலாற்று சம்பவம் பொறிக்கப்பட்டுள்ளது. அதாவது போர்த்துகேயர் வந்து நயினாதீவு நாகபூசணி அம்மன் ஆலயத்தை அழிக்க வந்த பொழுது அப்பொழுது பூசகராக இருந்தவர் வந்து அம்மன் சிலையை எடுத்தந்து ஆலமரத்திலே உள்ள பொந்து, அதாவது இந்த ஆலமரத்திலே உள்ள பொந்திலே அதை வைத்து பாதுகாத்தார். அது சம்பந்தமான அந்த வரலாற்றை வந்து நீங்கள் ஒரு சிற்பமாக இப்பொழுது இதிலே பார்க்கலாம்.
இந்த ஆலமரத்துக்கு அருகில் தான் இந்த வரலாற்றோடு சம்பந்தப்பட்ட ஆலடி அம்மன் ஆலயம் அமைந்துள்ளது.
அந்த சகல நயினாதீவுக்குரிய சகல அந்த அதிசயங்களும் அம்பாளுடைய திருத்தேரிலே சிற்பாசாரியர்களால் பொறிக்கப்பட்டுள்ளது.
இவ்வரலாற்று சம்பவங்களை சிற்பங்களாக நாங்கள் இந்த கோயிலே காணக்கூடியதாக உள்ளது. போர்த்துகேய படையணி கப்பலிலே நயினாதீவை நோக்கி வருவதை காணலாம். இதிலே அந்த போர்த்துகேயர் வந்து கோயிலை அழிப்பது சம்பந்தமான சிற்பங்களை இந்த சிலைகளிலே பார்க்கலாம். இந்த சிற்பங்களிலே அவ்வாலய பூசகர் வந்து அம்மன் சிலையை பாதுகாப்பாக எடுத்தந்து ஆலமர பொந்திலே வைத்து பாதுகாப்பதை நாங்கள் பார்க்கலாம். அடுத்ததாக நயினாதீவு தில்லைவெளி என்னும் பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ புடாரி அம்மன் என்னும் ஆலயத்தை பற்றி பார்ப்போம்.
அந்த அம்மன் கடலிலே இருந்து மிதந்து வந்து தானாக கரை ஒதுங்குகிறது. அந்த அம்மனை ஒரு பேழையிலே பெட்டியிலே வைத்து திறந்து பார்த்தபோது அது அந்த இடத்திலே அமைய வேண்டும் என்ற ஒரு ஐதீகம் இருந்திருக்கிறது. அதன்படி அந்த ஆலயம் இன்றைக்கு நல்ல சிறப்பாக அடியார்களுக்கு நல்ல அருள் புரிந்து கொண்டு இருப்பதையும் நாங்கள் அறியக்கூடியதாகவும் காணக்கூடியதாகவும் இருக்கின்றது.
இங்கு உள்ள இன்னொரு வரலாற்று சிறப்புமிக்க ஆலயம் மலையடி ஐயப்பன் ஆலயம்.
இந்த ஐயப்பன் கோவில் மலையடி என்று சொல்லப்படுகின்ற 8ஆம் வட்டாரத்திலே பிரசித்தி பெற்றதாக இன்றைக்கும் திகழ்ந்து கொண்டிருக்கின்றது. ஐயப்பன் அடியார்கள் ஐயப்ப விரத காலங்களில் இங்கே வந்து தங்களது நேர்த்திக்கடன்களை முடித்து கொண்டு செல்வார்கள். கொழும்பு, மலையகம் மற்றும் பிற இடங்களிலிருந்து வருகின்ற அடியார்கள் இங்கே அம்மன் கோவிலுக்கு பக்கத்தில் ஒரு ஐயப்பன் கோவில் உள்ளது. அங்கே இருமுடியை தரித்து பாத யாத்திரை போல அங்கே சென்று வருவார்கள். கிட்டத்தட்ட ஒரு 2 கிலோமீட்டர் நடந்து தான் செல்வார்கள்.
அடுத்ததாக நயினாதீவிலே அமைந்துள்ள பெருங்குளத்தையும் அக்குளத்துக்கு அருகிலே அமைந்துள்ள மதுரை மீனாட்சி அம்மன் ஆலயத்தையும் நாங்கள் குறிப்பிடலாம். அடுத்து குறிப்பிட்டு சொல்லக்கூடிய விடயம் என்னென்றால் நயினாதீவு நாகபூசணி அம்மன் ஆலயத்திலே வருடம் 365 நாளும் வழங்கப்படுகின்ற சுவையான அன்னதானத்தை சொல்லலாம்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. என்னுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாட்டி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மீண்டும் ஒரு காணொளியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.